ஹாய், இன்னைக்கு வந்து ஒரு சிவப்பு தண்டங்கீரை பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது இரும்பு சத்து நிறையா இருக்குது, இதில் இரும்பு சத்து நிறையா இருக்குது. இது பெரியவங்க சின்ன குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த கீரை எப்படி பொரிக்கலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு வந்து அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கேன். கீரை வந்து நான் மூணு நாலு தடவை வாஷ் பண்ணிடுவேன் எப்போவுமே. ஏன்னா மண் அதில் அதிகமாக இருக்கும். அதுவும் இது தண்டங்கீரைனால, இது வந்து சிவப்பு தண்டங்கீரை, அதனால் அந்த தண்டில் உள்ள மண்ணெல்லாம் கீரையில் ஒட்டி இருக்கும். அதனால் நம்ம ஒரு மூணு நாலு தடவை கழுவுறது பெஸ்ட்டு. இப்போ நம்ம ஒரு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கோம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்க, சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். எப்போவுமே கீரைனாலே ஜீரகம் தான் போடணும். ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு. நான் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை மிளகாயும் போடலாம். ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் ஒரு குட்டி ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் பாசி பருப்பு போடுறேன். அப்படியே தான் போடுறேன், ஊரெல்லாம் வைக்கலை, அப்படியே தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பாசி பருப்பு தேவைன்னா போடலாம், இல்லைன்னா போடாமல் கூட விடலாம். ஆனால் போட்டால் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு, பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கீரைக்கு சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த கீரையில் அதிக சத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம நிறைய சாப்பிட்டோம்னா கொஞ்சம் கால் வலி வருமா இந்த கீரைக்கு. அதனால் நம்ம அளவாக சாப்பிட்றது நல்லது. அளவாக சாப்பிட்டா இதில் உள்ள மருத்துவ குணமும் நிறைய இருக்காம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அலசி வச்சுருக்க கீரையையும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். நான் தண்ணியிலே போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த மண்ணெலாம் இன்னும் நமக்கு நல்லா இதாயிரும், மண்ணெல்லாம் போயிடும். அதுக்காக தண்ணியிலே போட்டு வச்சுருக்கேன். நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு அப்புறம் நம்ம அதில் அதோட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, கீரை சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக தூளுப்பு சேர்த்துக்கிற போகிறோம். கல்லுப்பு சேர்க்கக்கூடாது, தூளுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சு. கொஞ்சமாக சேர்த்தா போதும். இந்த கீரை வந்து நமக்கு நிறைய இருக்க மாதிரி தெரியும். அப்புறம் வத்தன பிற்பாடி பார்த்தா நமக்கு உப்பு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சமாக போடுறதே பெஸ்ட்டு. நல்லா கீரை அந்த தண்ணியிலே வற்றி வரட்டும். நம்ம தண்ணிலாம் ஊற்ற போகிறதில்ல. கீரையில் வர்ற தண்ணியிலே வேகட்டும். நல்லா மூடி வச்சிடலாம். மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வச்சிடலாம். தண்ணி ஊற்றவே இல்லை, ஆனால் எப்படி தண்ணி அதிலருந்து பிரிஞ்சு வருது பாருங்கள் கீரையிலேருந்து. நம்ம மொதல் போடும்போது கீரை அளவு அதிகமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வதங்கினதும் நல்லா சுருங்கிருச்சு கீரை. இன்னும் ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் குக் ஆனால் போதும்.
நம்ம இன்னும் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா நம்ம இதில் பருப்பு போட்டு கூட நம்ம குக்கரில் வேக வச்சு கொடுக்கலாம். இது பருப்பு போட்டும் செய்யலாம், இந்த மாதிரி பொரியலாகவும் செய்யலாம். இந்த கீ மாதம் எட்டு மாதம் குழந்தைங்க அப்படின்னா நம்ம பருப்பு போட்டு குக்கரில் நல்லா வேக வச்சு நம்ம கொடுக்கலாம் அந்த கீரையை. கீரை நல்லா வதங்கிருச்சு, அந்த தண்ணியிலே வதங்கிருச்சு. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம்.
எதுக்கு நீ கொடுத்தாப்பா உட்கார்ப்பா தூக்குனா.
தேங்காய் போட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனா போதும். ஒரு நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதும். கீரை ரெடி ஆயிடுச்சு, இன்னி சாப்பிட்லாம். சு இந்த கீரையை வந்து நம்ம ஒரு வாரத்தில் ரெண்டு நாளாவது கீரை எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.